கண்ணெதிரே தோன்றினாள்.
இருந்தாலும் இத நான் ஏன் பண்ணனா?
ஏன்னா நான் உங்க வயித்துல பிறக்கலையேம்மா. உண்மையிலேயே நான் உங்க பொண்ணு இல்லையே. ஏன்னா எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா கேக்குறதுக்கு யார் இருக்காங்கங்கிற எண்ணத்துல தானே நீங்க இதெல்லாம் பண்ணிருக்கீங்க.
இங்க பாருடி, வயிறெறிஞ்சு சொல்றேன்டி, செஞ்ச தப்புக்கு என்னைக்கும் மன்னிப்பு இருக்கு. ஆனா பண்ண பாவத்துக்கு செத்தாலும் மன்னிப்பு கிடையாதுடி. நீ சக்திக்கு செஞ்சிருக்கிற பாவத்துக்கும் துரோகத்துக்கும் கண்டிப்பா நீ அனுபவிப்ப. அப்படியே எனக்கு வர ஆத்திரத்துக்கு கையில மட்டும் அருவா இருந்திருந்தது உன்னை வெட்டி போட்டிருப்பேன்டி.
வெட்டி போடுவியா? இத வர புடியா, இந்தா புடி. இப்ப என்ன, உங்களை பொறுத்த வரைக்கும் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதனால என் கழுத்தை உனக்கு வெட்டணும்ல? வெட்டு வெட்டு. இப்பவே என் கழுத்தறுத்து கொன்னுடு. அப்படியே நீ கழுத்தறுத்து போட்டாலும் நான் பண்ணது சரிதான். நான் பண்ணது தப்பு கிடையாது.
ஏ காயத்ரி, எனக்கு தெரிஞ்சு எந்த உலகத்திலையும் பெத்த தாய் இப்படி ஒரு காரியத்தை பண்ண மாட்டாங்க. நீ ஆசைப்பட்டதுக்காக இந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கல. இவங்க மனசுக்குள்ள இத்தனை நாள் இருந்த பேராசைக்காக தான் பெத்த புள்ள உன் வாழ்க்கையவே பணியம் வைக்க தயாராயிட்டாங்க இவங்க. ஒருவேளை இவங்க பேச்சு நீ கேட்டு அதுக்கேத்த மாதிரி நீ ஆட ஆரம்பிச்ச ஃபியூச்சர்ல ரொம்ப வருத்தப்படவே நீ பாத்துக்கோ.
போதும், நிறுத்துடி. என்னமோ வாழ்க்கைய வாழ்ந்து முடிச்ச கிழவி மாதிரி பேசுற. காயத்ரி வாழ்க்கை நல்லா இருக்கிறத பார்த்து இன்னும் கொஞ்ச நாள்லயே அம்மா நீங்க எடுத்த முடிவு கரெக்டுன்னு உன் வாயாலேயே சொல்லுவ. அப்படி நான் சொல்ல வைக்கல, நான் உன் அம்மாவே இல்லடி.
எப்போ இவ்வளவு கேவலமான காரியம் எல்லாம் நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்களோ அப்பவே நீங்க என்னோட அம்மா இல்லைன்னு நான் என் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
கஷ்டப்பட்டு ஒழுக்கத்தையும் தன்மானத்தையும் சொல்லி கொடுத்து வளர்த்த என் அப்பா கணேஷ் மேல சத்தியமா சொல்றேன், என் வாழ்க்கையில இதுக்கப்புறம் என் வாயால உங்களை அம்மானே கூப்பிட மாட்டேன்.
ஏமா அன்னைக்கு குடும்பமே மனசு உடைஞ்சு போய் வெறுத்து போய் நீங்க சாகணும்னு நினைச்சு கண் கலங்கி நின்னப்ப நான் உங்க எல்லாரையும் பார்த்தப்ப என் குடும்பமாதாம்மா பார்த்தேன். என்னோட அம்மாக்கு அப்புறம் வாய் நிறைய நான் உங்களையும் அம்மான்னு தானே கூப்பிட்டேன். எப்ப நீங்க கண் கலங்கினாலும் நான் இருக்கிற வரைக்கும் நீங்க அழக்கூடாதுன்னு ஆறுதல் சொன்னேன். ஆனா எனக்கு போய் எப்படிமா உங்களால இப்படி ஒரு துரோகத்தை பண்ண முடிஞ்சது? என்கிட்ட நீங்க உண்மையை சொல்லியிருக்கலாம், இல்லனா சந்தோஷம் காயத்ரி விரும்புறாங்கன்னாவது சொல்லியிருக்கலாம். இல்ல காயத்ரி என்கிட்ட சொல்லியிருந்தா நான் சிவா சார் கிட்ட பேசி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க நான் எப்படியாவது ஒரு முயற்சி பண்ணிருப்பேன். ஆனா அதை விட்டுட்டு இப்படி காயத்ரி கர்ப்பமா இருக்கான்னு சொல்லி இவ்வளவு பெரிய நாடகத்தை ஆடி இந்துமா ருத்ராமா எல்லாரும் முன்னாடி சவால் விட வச்சு இந்த கல்யாணத்தை நடத்தி காட்டுவேன்னு சொல்ல வச்சு அந்த பொண்ணு கவிதாவோட வயித்தெரிச்சலுக்கு ஆளாக்கி அந்த குடும்பத்துக்கிட்டையும் அசிங்கப்பட்டு ஏமா ஏமா இப்படி எல்லாம் பண்ணீங்க? இப்பதான் வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு சிவா சாருக்கு பழசெல்லாம் ஞாபகம் வர ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா என் மேல நம்பிக்கை வச்சு என் மேல பாசம் காட்ட ஆரம்பிச்சாரு. ஆனா அது எல்லாத்துலயும் இப்ப குழி தோண்டி புதைச்சிட்டீங்களேம்மா. இனிமே இனிமே நான் எப்படிம்மா அவர் முகத்துல நான் முழிப்பேன்? இனி உடைஞ்சு போன நம்பிக்கைய நான் எப்படிம்மா ஒட்ட வைப்பேன்? காயத்ரி வாழ்க்கை நல்லா இருக்கணும் நீங்க ஆசைப்பட்டதுல தப்பு இல்ல. ஆனா அதுக்காக இந்த சக்தியோட வாழ்க்கையை அழிக்கணும்னு உங்களுக்கு எப்படிம்மா மனசு வந்துச்சு?
நாம பெத்த பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணேன்னு சொன்னியே, இப்ப நம்ம சக்தியோட வாழ்க்கைய கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? அப்படி யோசிச்சு பார்த்திருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்பியா? இது எதுக்காவது உங்ககிட்ட நியாயமான பதில் இருக்கா? உன் கூட இவ்வளவு வருஷம் குடும்பம் நடத்தினதுக்காக நான் வெக்கப்படுறேன்.
வார்த்தைக்கு வார்த்தை எனக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ண மாதிரி பேசுறியே. நான் உனக்காக என் வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்கேன்டி. ஆனா அதெல்லாம் உன் கண்ணுக்கு பெருசா தெரியலல்ல. நான் கஷ்டப்பட்டேன். ஆனா நான் என்னைக்காவது உங்களை கஷ்டப்படுத்தி பார்த்திருக்கேனா? முடிஞ்ச அளவுக்கு என்னால என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நீ பண்ண காரியத்துக்கு ரொம்ப வருத்தப்படுவடி.
இப்ப கூட ஒன்னும் இல்லம்மா, எல்லாத்தையும் விட்டுட்டு அப்பா பேச்ச கேளு, அதான் உங்களுக்கு நல்லது.
நீ வாய மூடு. உனக்கு ஒரு கல்யாணம் ஆகி உனக்கு ஒரு பொண்ணு இருந்து அந்த பொண்ணு கல்யாண வயசு வரும்போது நான் ஏன் இப்படி பண்ணேன்னு அப்ப யோசிச்சு பாப்ப. சும்மா ஆளாளுக்கு கேள்வி கேட்டு நாட்டமா பண்றீங்களா?
கல்யாணி, நீ எதுவும் பேசாதம்மா. ஏன்னா இப்ப இவகிட்ட நம்ம என்ன உண்மையை சொன்னாலும் இவ தலைக்கு ஏறாது. இவ ரொம்ப பேராசக்காரியா மாறிட்டா. இப்படி ஒரு கேவலமான எண்ணம் இருக்கிறவ கூட என்னால இனிமே வாழவே முடியாது. பணத்துக்காக என்ன வேணும்னா பண்ண துணிஞ்சிட்ட. தூங்குறப்ப எங்க தலையில கல்ல தூக்கி போட்டு எங்களை கொன்னாலும் கொன்னுடுவடி.
அப்படி கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டா இத்தனை வருஷம் காத்திருக்கணும்னு அவசியம் இல்ல. எப்பவோ கொன்னு முடிச்சு எப்படி வேணா வாழ்ந்திருப்பனே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் ஞாபகம் வச்சுக்குங்க. ஒரு பொண்ணு தப்பு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த உலகத்துல யார் நினைச்சாலும் அதை தடுக்கவே முடியாது. அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இங்க பாரியா, எந்த வீட்ல என் பொண்ண அடிச்சு துரத்துனாங்களோ அதே வீட்ல என் பொண்ண மகாராணி மாதிரி வாழ வைக்கல. என் பேரு லட்சுமி இல்லையா? ஏ காயத்ரி, உனக்காக தானே நான் எல்லாத்தையும் பண்ணேன். அது உனக்கு நல்லா தெரியும். உனக்கு உண்மையிலேயே நான் பண்ணது சரின்னு தோணுச்சுன்னா, இந்த அம்மா மேல நம்பிக்கை இருந்தா என் கூட கிளம்பி வா. இல்ல நான் செஞ்சது தப்புன்னு தோணுச்சுன்னா நீ இவங்க கூடவே இருந்து உன் வாழ்க்கையை நாசமாக்கிக்கோ. வாடி.
ஏய் நில்லு,
அப்பா, அப்பா,
நான் உன்னை தலைமுழுகிட்டேன்டி.
நீ என்ன என்ன தலைமுழுகிறது? நான் இந்த நிமிஷத்துல இருந்து உன்னை தலைமுழுகிறேன்.
மா,
உன் கூட வாழ்றதை விட வாழ வெட்டியா வாழ்ற வாழ்க்கை எவ்வளவு நல்ல வாழ்க்கை. நான் போறேன், இனிமே வரவே மாட்டேன்.
ஏய் வா.
எல்லார் முன்னாடியும் என்ன அசிங்கப்படுத்தி என் மூஞ்சில கரிய பூசி காயத்ரி கர்ப்பமா இருக்கான்னு என்னை ஏமாத்தி என்னோட மொத்த சாம்ராஜ்யத்தை அழிச்சு கேவலப்படுத்திட்டா. எங்கேயோ சோத்துக்கு சிங்கி அடிச்சிட்டு இருந்த அன்னக்காவடி குடும்பத்துல இருக்கிற ஒருத்தியோட கழுத்துல என் பையன் சந்தோஷ தாலி கட்ட வச்சுட்டாள் அவ. நான் ஓய மாட்டேன், இதுக்கப்புறமும் நான் ஓயவே மாட்டேன். இனிமே இந்த இந்துவோட ஆட்டத்தை அந்த சக்தியால மட்டும் இல்ல, வேற யாராலையும் தாங்கிக்க முடியாது.
ஐயோ,
அக்கா, அக்கா ப்ளீஸ்க்கா, அழாதீங்க அக்கா.
நான் பாவி ஆயிட்டேனே. சிவா சார், ருத்ரா அம்மா எல்லாருமே என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? இது எல்லாமே நான் அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக, ஏன் சுயநலத்துக்காக செஞ்சேன்னு அவங்க என்ன தப்பா நினைக்க மாட்டாங்களா? இந்து அம்மாவும் அனிதா அம்மாவும் சொன்னது இப்ப உண்மையா போச்சு. போச்சு, எல்லாமே போச்சு. இப்ப அவங்க எல்லாரையும் நம்ப வச்சு கழுத்தறுத்த மாதிரி ஆயிடுச்சேப்பா.
அம்மாடி, நீ இப்படி அழாதம்மா. நீ இப்படி அழுகிறத பாக்குறப்ப என்னால தாங்க முடியலம்மா. அப்பாவுக்கு அழுக வருதுடா.
ஆமாக்கா, நீங்க மனசார யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணதில்லக்கா. யாரையும் நீங்க அழிக்கணும்னு நினைச்சதில்ல. நீங்க எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாதீங்கக்கா.
எப்படி கல்யாணி என்னால ஃபீல் பண்ணாம இருக்க முடியும்? வார்த்தைக்கு வார்த்தை காயத்ரியோட வயித்துல வளர்ற குழந்தைக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு அந்த வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டயும் கேள்வி மேல கேள்வி கேட்டனே. ஆனா ஏன் அம்மா இப்படி ஒரு பொய்ய சொல்லி இப்படி ஒரு நாடகத்தை நடத்துவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
சக்தி, அவளை பத்தி நீ ஒரு வார்த்தை பேசாத. லட்சுமி இப்படி ஒரு சந்தர்ப்பவாதியா மாறுவான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
சிவா சார் என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தாரு, அது எல்லாத்தையும் நானே சுக்குநூறா உடைச்சிட்டனே. இனிமே நான் அவரோட முகத்துல எப்படி முழிப்பேன்பா? ஏற்கனவே ருத்ராமா என் மேல அவ்வளவு கோவமா இருக்காங்க. காயத்ரி கர்ப்பம் இல்லைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதும் அவங்க என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாங்க?
நடந்ததை எல்லாத்தையும் எடுத்து சொன்னா சிவா தம்பி உன்னை கண்டிப்பா புரிஞ்சுப்பாருமா. இல்லனா நடந்த எல்லா தப்புக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லார் கால்லையும் அப்பா நான் விழுந்து மன்னிப்பு கேட்கறேன்டா. நீ அழாதடா. அன்னைக்கு குடும்பத்தோட சாக போன நம்மள சக்தி தான் காப்பாத்தினா. ஆனா இன்னைக்கு உன்னோட அம்மா அவளோட சுயநலத்துக்காக சக்தியை உயிரோட சாகடிச்சுட்டு போயிட்டாளேம்மா.
அப்பா அழாதீங்கப்பா. அக்கா நீங்களும் அழாதீங்க அக்கா. நீங்க ரெண்டு பேரும் இப்படி அழறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சக்தி, எங்கம்மா போற?
இல்லப்பா, இதுக்கப்புறம் என்னால இங்க நிம்மதியா உட்கார முடியாது. நான் இப்பவே போய் ருத்ராமாவையும் சிவா சாரையும் பார்த்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாதான் என்னால நிம்மதியா இருக்க முடியும்பா. நான் போயிட்டு வரேன்.
சக்தி, சக்தி.
ரத்னம்,
என்ன சார்?
உன்னை பார்க்க யாரோ வந்திருக்காங்க.
என்ன பார்க்கறதுக்கா? இங்க உள்ள வந்த நாள்ல இருந்து இது வரைக்கும் யாரும் என்னை பார்க்க வந்ததில்லை. இப்ப யார் வந்திருக்காங்க?
தெரிலப்பா, யாரோ ஒரு பொம்பளை உன்னை பார்க்க வந்திருக்காங்க. நீயே வந்து அது யாருன்னு பாரு.
பொம்பளையா? வந்தது யாரா இருக்கும்? ஒருவேளை அது சக்தியா இருக்குமோ? நம்மள பழி வாங்குறதுக்கு கையில துப்பாக்கியை கொண்டு வந்தாலும் கொண்டு வந்திருப்பா. நமக்கு தான் நேரமே சரியில்லையே. எதுக்கும் நாம கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும்.
ரத்னா வாப்பா.
ஆ, இந்த பொம்பளை எதுக்கு இங்க வந்திருக்கா? நான் இப்ப இங்க இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே இவதான். இப்ப இது என்ன வில்லங்கத்தோட வந்திருக்குன்னு தெரியலையே. ஆனா காரணம் இல்லாம இவ்வளவு தூரம் என்ன பார்க்க வராதே, என்னவா இருக்கும்?
வாங்கம்மா.
என்ன ரத்னம், நீ எப்படி இருக்க? நான்லாம் உன்னை பார்க்க வந்திருப்பேன்னு நீ நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டல்ல?
ஆமா மேடம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரத்னம், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? யாரு என்னை பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாலும், வெளியே கெத்தா நல்லா இருக்கேன்னு நான் சொன்னாலும், உண்மையிலேயே நான் நல்லா இல்ல ரத்னம். அதனாலதான் இப்போ உன்னை தேடி வந்திருக்கேன்.
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையம்மா. ஜெயில தண்டனையில இருக்கிற ஒரு குற்றவாளி. நான் வெளியில இருந்தப்ப கூட உங்களுக்காக நீங்க சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நானே இப்போ ஜெயிலுக்குள்ள இருந்துகிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
அவசரப்படாத ரத்னம், எல்லாத்தையும் நீயே முடிவு பண்ணிட்டா அப்ப மேல கடவுள்னு ஒருத்தன் எதுக்கு இருக்கான்? மனசுல எது நினைச்சாலும் அது நடக்க மாட்டேங்குது ரத்னம். ஏதோ ஒரு விதத்துல நீயும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். நம்ம ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும்னா எனக்காக நீ ஒரு காரியம் பண்ணணும். அதுக்காக தான் நான் இப்போ உன்னை பார்க்க வந்திருக்கேன். நீ மனசு வச்சா முடியும் ரத்னம். இப்ப நான் சொல்லக்கூடிய காரியம் உனக்கு ரொம்ப பெரிய உதவியா இருக்கும். அதே சமயத்துல அது எனக்கும் உதவியா இருக்கும்.
நான் இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில எனக்கே யாராவது உதவி பண்ணா தேவலாங்கிற நிலைமையில தான் இருக்கேன்.
ரத்னம், நீ ஜெயிலுக்குள்ள இருந்தேனா உன்னோட வாழ்க்கை அப்புறம் உன் பொண்ணோட வாழ்க்கை ரெண்டுமே நல்லா இருக்காது. அதனால நீ வெளியில வந்தாதான் உன் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கும். என்னதான் இருந்தாலும் பெத்த பிள்ளைங்கள சந்தோஷமா வச்சுக்கிறது ஒரு அப்பனோட கடமை இல்லையா?
என்ன மேடம் தேடி வந்து என்ன வெறுப்பேத்துறீங்களா? என்ன ஜெயிலுக்குள்ள அனுப்புனதே அவதானே. என்னை பொறுத்த வரைக்கும் என் பொண்ணு என்னைக்கோ செத்துட்டா. அவளை தலைமுழுகிட்டேன். இன்னொரு முறை என் முன்னாடி அவளை என் பொண்ணுன்னு சொல்லாதீங்க.
இங்க பாரு ரத்னம், நானே ஒரு பெரிய நடிகைதான். ஆனா நீ என்னை விட பயங்கரமா நடிப்புல பட்டே கிளப்புறிய ரத்னம்.
நான் என்னம்மா நடிக்கிறேன்? அவ மட்டும் சீதாவுடைய கேஸை ரீஓபன் பண்ணாம இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? அந்த சக்தி ஒரு சரியான தரித்திரம் முடிச்சவமா. அவளால தான் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்க. என் பொண்டாட்டி சீதா கிட்ட நான் அப்பவே சொன்னேன், இவ முகத்தை பாக்குறதுக்கே எனக்கு பிடிக்கல, இவ பிறந்ததுல இருந்து தான் நான் படாத பாடு பட்டுட்டு இருக்கேன்னு சொன்னேன். இப்ப அதெல்லாம் இப்ப ஒன்னொன்னா நடந்துகிட்டு இருக்க. அவளை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு வந்திருந்தா கூட நான் சந்தோஷமா இருந்திருப்பேன். ஆனா என் சீதாவை நான் கொலை பண்ணிட்டேன்னு என் மேல தேவையில்லாம பழிய போட்டு என்னை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்களே. வாழ்க்கையில என்னால அதை தாங்கிக்கவே முடியலம்மா.
இன்னொரு முறை என் முன்னாடி அவளை என் பொண்ணுன்னு சொல்லாதீங்க. அவளை என்னைக்கும் நான் தலைமொழிகிட்டேன்.
ரத்னம், நான் உன் பொண்ணை பத்தி பேசிட்டு இருக்கேன். நீ இப்ப எதுக்கு தேவையில்லாம அந்த சக்திய பத்தி பேசிட்டு இருக்க?